Hi and hello my dear sisters, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து ஒருத்தங்களுக்கு நம்ம கிவ்அவே கொடுக்க போகிறோம். ஸோ அது வந்து நான் சண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் யாரெல்லாம் வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்களை செலக்ட் பண்ணி 7 மெம்பர்ஸை செலக்ட் பண்ணி 7 மெம்பர்ஸ்லேருந்து ஒருத்தங்களை செலக்ட் பண்ணி தான் நம்ம வந்து கிவ்அவே கொடுக்க போகிறோம். அந்த கிவ்அவே கிஃப்ட்டு என்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன், சரிங்களா? யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சண்டே சொல்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு நெக் பீஸ் 475 475. இந்த வீக்கோட வின்னர் வந்து நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட, ஓகேங்களா? ஸோ சூப்பரான ஒரு ஏடி ஸ்டோன் நெக் பீஸ் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். குவாலிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, ப்ரீமியம் குவாலிட்டி ஏடி செட்டு, ஆன்டிக் ஃபினிஷில் ஒயிட், ரெட்டு, க்ரீன் இந்த மாதிரி மிக்சர் கலரில் இதோட கம்மல் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. சூப்பரான ஒரு செட்டு வித் இயரிங்ஸோடு சேர்த்து என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது முன்னாடியே காமிச்சிட்டேன் நான். 475 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். தமிழ்நாடுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து 50 ருபீஸும் அதர் ஸ்டேட்டுக்கு வந்து 80 ருபீஸும், ஓகேங்களா? பாருங்களேன் சூப்பராக இருக்குது. 475 இதோட ப்ரைஸு. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 475 இதோட ப்ரைஸு, ஓகேங்களா? 475 ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் WhatsApp number. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். செம்மையான ஒரு குவாலிட்டி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் குவாலிட்டி எல்லாமே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ சூப்பராக நெக் பீஸ். இதை வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோலையும் போஸ்ட் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோலையும் வந்துடும். ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஒரு வேளை இதில் எடுக்க மறந்துட்டீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோலேருந்து கூட நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பரில் கேட்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து the most favourite applique type neck piece. இதில் வந்து பார்த்தீங்கன்னா mint green with white colour combination இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருக்குது. அண்ட் குவாலிட்டி வந்து பக்கா. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 375.
375 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். ஸோ பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஏடி ஸ்டோன். இது வந்து கம்மல், இது வந்து பென்டன் செயின், அட்டிகை டைப்பில் இருக்கும். இது ஆன்டிக் ஃபினிஷில். ஸோ இந்த அளவுக்கு தான் இருக்குது உங்களுக்கு. கழுத்தொட்டி போடுற மாதிரி நெக் பீஸ் மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக அட்டிகை டைப்பில். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 375 வருது. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேக்கில் உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். பேக் செயின், பேக் ரோப் வந்து எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக வந்துடும். ஓகேங்களா? இது எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோலையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த மல்டிபிள் கலர் ஸ்டோன் நெக் பீஸை பார்க்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்துக்கோங்க, 490 ருபீஸ் வருது. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 490 வரும். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு நெக் பீஸுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. சரி, கேமரா கொஞ்சம் தள்ளி வைப்போம், ஏன்னா நம்ம கேமராவுக்கு தான் கிட்ட பார்வை போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரியாக வந்து பக்கத்தில் காமிச்சா இந்த பாருங்களேன், கிளியராகவே தெரியல. இயரிங்ஸ் இதுதான் சூப்பராக இருக்குது பாருங்கள். கம்மல் சூப்பராக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து நான் ஆல்ரெடி காமிச்சேன், 490 ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 490 ருபீஸ். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. கழுத்தொட்டி போடுற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னா நெக் பீஸ் இந்த அளவுக்கு அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க இந்த செட்டு. 490 ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பீஸ். இதெல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோலையும் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை வந்து ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ப்ரைஸ் வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன் பாருங்கள், 515. ப்ரீமியம் குவாலிட்டி ஆன்டிக் ஃபினிஷில் இருக்குது. நிறைய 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 நியூ கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது. வர வர நான் போடுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸுங்கிறதுனால நீங்கள் வந்து அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன். ப்ரைஸ் வந்து நான் ஃபஸ்ட்டே காமிச்சிட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது, தெரியுதுங்களா? குவாலிட்டி பாருங்களேன். இயரிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். செயின் வந்து கழுத்து எவ்வளோ ப்ராடாக இருந்தாங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
சூப்பராக இருக்கா? ஸோ வேணும்னா ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடுக்கு 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ், அதர் ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு 80 ருபீஸ் வரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். இந்த தான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் போட்டுட்டு லைக் நம்பரோட கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கிவ்அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.